இப்போ இந்த ப்ரோட்டீன் ரிச் சாலட் பார்க்க போகிறோம். ஜோராக ஒரு கூட்டு பண்ணலாம்.
ஓ
எப்படி பூஷ்ணிக்காய் சௌ சௌவெல்லாம் இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட் வைஸ். இந்த மாதிரி வெய்ய நாளில் இந்த மாதிரி நிறையா சாலட் சாப்பிட்றது, ஏன்னா சாப்பாடு சாப்பிட்றதுக்கே இறங்கவே இறங்காது.
ம் ஆமாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga season two. இன்றைக்கு நம்முடைய rusikkalam vanga season டூல நமக்காக திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் ரெசிபி செய்ய போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா, என்ன இருக்கேன்டா?
ஸோ அப்படியே ஜாம் பேக்டாக ஃபுல்லாக எந்த இன்க்ரீடியன்ட் பார்த்தாலுமே ரொம்ப சத்தானதாகவும் ஸ்பெஷலாகவும் இருக்கே.
இருக்கு இல்லையா?
ஆமாம்,
இன்னைக்கு இந்த அடுப்பே ஏற்ற போகிறதில்ல நம்ம.
நல்லது. ஓகே.
அப்பாடா. ஏன்னா இந்த வெய்ய நாளில் எல்லாருக்கும் இந்த அடுப்படிக்கிட்ட போகிறதுனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம் ஆமாம். ம்
ஸோ நம்ம வந்து ஹெல்த்தியாக ஆனால் அட் the same time வயத்துக்கு ஃபில் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ரெண்டு விதமான சாலட் தான் பார்க்க போகிறோம்.
சூப்பர். ம்
அதில் வந்து ஃபஸ்ட் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Watermelon Salad. இந்த ஒரு சீசனில் வாட்டர்மெலன் நல்லா கிடைக்கும்.
ஆமாம்
வாட்டர்மெலன் அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா ஜூஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லைன்னா நம்ம வந்து ரசம் பண்ணி காமிச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ம்
நம்ம அது மாதிரி ரசம் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பா. பட் வாட்டர் மெலனை வச்சு சாலட் மாதிரியும் நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப ஃபில்லிங்காக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
வாட்டர் மெலன் கொடுங்க. இதுக்கு வந்துட்டு பன்னீரை வந்து இந்த மாதிரி நீங்கள் நல்லா பொடியாக நசுக்கி வச்சுக்கோங்க.
ம்
ஆர் ஃபெட்டா சீஸ்னு ஒன்று கிடைக்கும், அது கிடைக்கிறவாளும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஃபெட்டா சீஸ் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க முடிஞ்சவா கிடைக்கிறவா ஃபெட்டா சீஸை வாங்கி இதில் போட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை போட்டேன்னா நீங்கள் வந்து அவ்வளோ தூரம் எலுமிச்சம்பழத்தோட சாரெல்லாம் கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது இந்த ஃபெட்டா சீஸில் வந்து கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், பன்னீரில் வந்து புளிப்பெல்லாம் இருக்காது. ஸோ நீங்கள் ஃபெட்டா சீஸ் யூஸ் பண்ணுறவா கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கணும். இதில் மிளகு பொடி ஜஸ்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு பொடி போடுறேன். சாட் மசாலா கொஞ்சமாக உப்பு, ஏன்னா சாட் மசாலாவில் உப்பு இருக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. அதனால் கொத்தமல்லி, எலுமிச்சம்பழச்சாறு. நான் இது டிப்ஸ் நீ கேட்ப இல்லையா, அப்போ வரைச்சி இதுலேருந்து ஒரு டிப்ஸ் கண்டிப்பாக சொல்கிறேன் உனக்கு.
ஆமாம். ஓகே.
இந்த மாதிரி வெய்ய நாளில் இந்த மாதிரி நிறையா சாலட் சாப்பிட்றது, ஏன்னா சாப்பாடு சாப்பிட்றதுக்கே இறங்கவே இறங்காது.
ம். ஆமாம்.
அதுக்கு சாலட்லாம் சாப்பிட்டோன்னா நல்லா உடம்புக்கும் தெம்பாக இருக்கும், ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும், எல்லாமே ஒரு கலந்த ஒரு மீலாக இருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
சாலட்லாம் சூப்பு சாலடெல்லாம் அப்படியே முடிச்சுக்கலாம்.
ம். ஆமாம். ஸோ செய்கிறதும் ரொம்ப கம்மி.
ஸோ இது இது பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டுருக்கோம். ஒரு பெரிய பவுலாக இருந்தால் எல்லாமே சேர்த்து போடலாம். ஒரு சின்ன இதுதான் அப்படின்றதுனால ஒரு பாதி எடுத்துட்டுருக்கேன், அவ்வளோதான்.
ஸோ அழகாக சிம்பிளாக குயிக்காக வந்துட்டு இந்த Watermelon Salad வந்து அம்மா செஞ்சு காட்டினாங்க. எப்படி செஞ்சுருப்பாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது நிஜமாக அது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா வாட்டர்மெலன் பிடிக்காதவங்களே கிடையாது. அதுவும் இந்த சம்மர் அப்போல்லாம் வந்துட்டு போட்டி போட்டு நான் டெய்லி சாப்பிட்ருவேன்.
இதையும் இதோட போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ கண்டிப்பாக ஃபெட்டா சீஸ் கிடைக்கிறவா முடிஞ்சவா வாங்கிக்கோங்க.
ம்.
இந்த மாதிரி சாலடுக்கு அது நல்லாயிருக்கும். பன்னீர் வேணுங்கிறவா பன்னீரும் போட்டுக்கோங்க. Watermelon Salad தயாராகிடுச்சுப்பா. பார்க்கறதுக்கே இவ்வளோ நல்லா இருக்குல்ல, சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம். ம். ம். ம்.
ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ப்ரோட்டீன் ரிச் சாலட் பார்க்கலாம்.
ஓகேம்மா. சரிம்மா, அதுக்கு முன்னாடி எனக்கு எப்படியும் எனக்கு நீங்கள் எடுத்து வச்சிட்டீங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஏங்கி போய் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம க்ரூ. அவங்களுக்கு இதை வந்து பாஸ் பண்ணி விட்டுறலாம்.
தாராளமாக கொடுத்துருங்க ப்ளீஸ், நம்ம குழந்தையெல்லாம் பார்த்துட்டு இருக்காவா.
ஆமாம், இப்போ அடுத்து என்ன சாலட்மா?
இப்போ இந்த ப்ரோட்டீன் ரிச் சாலட் பார்க்க போகிறோம்ப்பா. ப்ரோட்டீன் ரிச் அப்படின்னா என்னென்னா, இது எல்லாமே பயறு வகைகள், அதில் வந்து நம்ம பன்னீரும் சேர்க்க போகிறோம்.
ம். ம்.
எல்லாமே ப்ரோட்டீன்றதுனால ப்ரோட்டீன் ரிச் சாலட்னு இது சொல்லலாம். ஸோ இந்த பயரெல்லாம் வேக வச்சு வச்சுருக்கேப்பா.
ம்.
இது என்னன்னு கேட்டேன்னா சனா. இது வந்து நீங்கள் கருப்பு கடலை வேணாலும் ஊற வச்சு வேக வச்சு இது பண்ணிக்கலாம். ஒரு எயிட் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் வாங்கி எடுத்துருங்க.
ஓகே.
உப்பு போட்டு எடுத்துருங்க. சனா, ராஜ்மா, பச்சை பயிறு, வெங்காயம், வெள்ளரிக்காய், தக்காளி. இதில் வந்து நீங்கள் குடமிளகாலாம் கூட சேர்த்துக்கிறேன்னா சேர்த்துக்கலாம். அந்த கலர்டு குடமிளகா வருது இல்லையா, அதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ம்
உப்பு, பன்னீர் கடைசியாக போட்டுக்கலாம். மிளகு பொடி, பன்னீர் பன்னீர் அந்த மாதிரி க்யூப் க்யூப்பாக எடுத்துக்கோங்க.
ம்
ஸோ இது எல்லாமே போட்டிருக்கோம். இதில் வந்து ஸ்பூன் கொடுங்க, எலுமிச்சம்பழ சாறு விட்டுடலாம். இத்தனைக்கும் கண்டிப்பாக ஒரு பழக்கிட்ட தேவையாக இருக்கும்.
ஆ
இந்த வெய்ய நாளில் உங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளரிக்காய், பச்சையாக தக்காளி இதெல்லாம் சாப்பிட்றதே ரொம்ப நல்லது. அது ப்ரோட்டீன் ரிச் வேறு இருந்ததுன்னா பசிக்காது, ரொம்ப நாழி பசிக்காது.
ம் ம் ம்
ஜென்ரலாகவே நமக்கு பசிக்காது. ரொம்ப தண்ணியாக அதாக குடிச்சுட்டு இருக்கலாம், மோராக குடிச்சுட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் வந்து நம்ம உடம்புலேருந்து வேர்வை வழியாக போயிட்டே இருக்குங்கிறது நமக்கே தெரியாது.
ஆமாம். ம்
அதனால் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் சாப்பிட்டோன்னா ப்ரோட்டீனும் கிடைக்கும் பாடிக்கு, நீர் சத்தும் கிடைக்கும். ஸோ இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணலாம்ப்பா. நீ இதெல்லாம் பண்ணுவியான்னு கேட்டேன்னா நான் இதெல்லாம் தான் பண்ணுவேன். நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
ஓகே.
ஏன்னா என்னால் சாயங்கால வேலையிலலாம் எதுவும் சமைச்சு மிச்சு சாப்பிட்றதுக்கெலாம் பொறுமையே கிடையாது.
ம்
இந்த மாதிரி நல்லா ஒரு பவுல் நிறையா பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக அப்படியே காலத்தை கழிச்சிருவேன்.
சூப்பர். இதுதாம்மா செம வெயிட்டான ரெசிபி.
ஆமாம். ஸோ ரெண்டு சாலடும் நம்ம பண்ணிட்டோம். ப்ரோட்டீன் ரிச் சாலடும் ரெடி, வாட்டர்மெலன் சாலடும் ரெடி. நம்ம வந்து இன்னைக்கு
ஸோ அம்மா வந்துட்டு இந்த சம்மருக்கு சமைக்காமல் கிச்சன் பக்கம் போகாமல் எப்படி வந்துட்டு நமக்கு ஒரு சாலட் செஞ்சு கொடுக்கறது அப்படின்ற மாதிரி நமக்கு வாட்டர்மெலன் சாலட் செஞ்சு கொடுத்தாங்க. அண்ட் அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரோட்டீன் ரிச், நல்லா சூப்பரான பயிர் வகைகளோட ஒரு சாலட் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே சூப்பராக இருக்கும், கேட்கவே வேண்டாம். இப்போ அம்மா கிட்ட நிறைய டிப்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பாக நாம இந்த நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga season two. Welcome back to our show, the Diamond Home Appliances வழங்கும் rusikkalam vanga season two.
So first tip என்ன சொல்லணும்னா, இந்த வாட்டர்மெலன் நீங்கள் கட் பண்ணுறீங்க இல்லையா, அதில் கீழே வந்து ஒரு ஒயிட் போர்ஷன் இருக்கும்.
ம்
அது வந்து எல்லோரும் அப்படியே தூக்கி போட்டுருவா.
ஆமாம்.
ஆனால் அதை வச்சு ஜோராக ஒரு கூட்டு பண்ணலாம்.
ஓ
எப்படி பூஷ்ணிக்காய் சௌ சௌவெல்லாம் இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட் வைஸு. நல்ல பைத்தம்பருப்பை வேக விட்டு இந்த வெள்ளை போர்ஷனை கட் பண்ணி அதில் துண்டு துண்டுமாக நறுக்கி போட்டுட்டு தேங்காய் ஜீரகம் வேணுங்கிறவா அரைச்சி விடுங்கோ, இல்லை தக்காளி வெங்காயம் இதெல்லாம் போட்டு கூட்டு பண்ணிக்கிறேன்னாலும் பண்ணிக்கோங்க, காரப்பொடி இதெல்லாம் போட்டு பண்ணிக்கிறேன்னாலும் பண்ணிக்கலாம். எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் பைத்தம்பருப்போட கூட இந்த ஒயிட் போர்ஷனை கட் பண்ணி போட்டு பாக்கியெல்லாம் உங்களுக்கு எது மாதிரி தேவையோ அது மாதிரி போட்டு ஜோராக கூட்டு பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பர்மா,
அது ஒரு டிப்பு. இந்த ப்ரோட்டீன் ரிச் சாலடில் வந்துட்டு நீங்கள் இந்த குடமிளகாலாம் போடுறதை தவிர இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கணும் அப்படின்னா வேக வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் இதில் துண்டம் பண்ணி போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
Super super.
ரெண்டு சாலடும் சாப்பிட்டு பார்ப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா வந்து இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டுமே ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சது இல்லைன்ற மாதிரி கண்டிப்பாக சூப்பரான சாலட் தான் ரெண்டும். ஸோ என்னுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க ஸ்டைலில் சொன்னால் அது அது தலையில் கொட்டுறதை கொட்டினாதான் டேஸ்ட் பிரமாதமாக இருக்குன்ற மாதிரியும், ஏன் எல்லாம் பயிர் தானே இருக்கும். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா.
தேங்க்யூடா,
அந்த சாட் மசாலா, லெமன் ஜூஸு, வெள்ளரிக்காவோட ஜூஸோட பிரமாதமாக இருக்குது.
thank you.
My God, அட்டகாசமாக இருக்கு. கண்டிப்பாக நான் இப்போ போனோடனே செஞ்சு சாப்பிடுவேன்.
Watermelon salad முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. தர்பூசணி வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதில் போட்டுட்டு பன்னீரை பொடிச்சு அதில் போட்டுட்டு மிளகு பொடி, சாட் மசாலா, உப்பு, அப்புறம் கொத்தமல்லி தூக்கிக்கோங்க. மேலே கொஞ்சம் எலுமிச்சம்பழமும் புழிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டேன்னா ஜோரான வாட்டர்மெலன் சாலட் தயார்.
Protein rich salad. இந்த பயிரெல்லாம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தனித்தனியாக வேக வச்சுக்கோங்க. ஏன்னா பச்சை பயிருக்கு ஒரு விசில் கொடுத்தா போதும். சனாக்கும் ராஜ்மாக்கும் ஒரு அஞ்சாறு விசில் கொடுத்துருங்க. உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. ஒரு பவுலில் இந்த பயரெல்லாம் எடுத்துக்கோங்க. மேலே வெ வெங்காயம் போட்டுக்கோங்க, வெள்ளரிக்காய் போட்டுக்கோங்க, தக்காளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு போட்டு மிளகுத்தூள் போட்டு பன்னீர் க்யூப்ஸையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே எலுமிச்சை சாறு கொத்தமல்லி தூவி பரமாறினா ஜோரான ப்ரோட்டீன் ரிச் சாலட் தயார்.
அவ்வளோ சூப்பராக இருக்கு. Because இது ரொட்டீனாக கொஞ்சம் எல்லாரும் சாப்பிட்ருவோம். ஆனால் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு.
இது நிறைய பேருக்கு தெரியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இதை கேள்விப்படலாம்.
ம் ம் இதில் புதினா அந்த மாதிரி கூட நான் சேர்த்துக்கலாம் இல்லைம்மா?
அதுதான். ஆ போடலாம், கண்டிப்பாக போடலாம் நீங்கள்.
சூப்பர்மா. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனுடைய டிப்ஸும் ரொம்ப அருமையாக இருந்தது. Thank you so மச்மா.
தேங்க்யூடா, thank you.
Okay viewers, இன்னைக்கு அம்மா சூப்பரான சமையலோட டிப்ஸும் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நீங்களும் இந்த ரெசிபிலாம் இந்த சம்மருக்கு சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga season two. நன்றி, வணக்கம்.